புனித டொமினிக் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி பாஸ்கா அவர்கள் உங்களோடு. மாநில சிறுபான்மை ஆணையத்தின் கலந்தாய்வு கூட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களால் நடத்தப்பட்டது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எமது பள்ளியானது ஆரம்பித்து இதுவரை பட்டா இல்லாத காரணத்தினால் அந்த கோரிக்கையை நாங்கள் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எடுத்துரைத்தோம். எல்லாருக்குமே தெரியும் இது எப்படிப்பட்ட பள்ளி, இங்க எந்த பிள்ளைங்க படிக்கிறாங்க.
பட்டா பிரச்சனையை வந்து அக்டோபருக்குள்ள முடிச்சிடலாமா?
ஒரு மாதத்திற்குள் இந்த கோரிக்கை நிறைவேறும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறினார்கள்.
வந்து ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
பண்ணி கொடுப்பாங்க மேடம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாநில சிறுபான்மையின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.